Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி வந்திருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா பவானியில் உள்ள கோனேரிப்பட்டி. கோனேரிப்பட்டியில் உள்ள பேரேஜுக்கு தான் வந்திருக்க, காவிரி ஆற்றுக்கு. அந்த காவிரி ஆற்றுலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி இந்த பேரேஜெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா நெருஞ்சிப்பேட்டையில் இருக்கக்கூடிய பூலாம்பட்டியில் இருக்கக்கூடிய படகு போ இல்லம் போகிறோம், போட் ஹவுஸ். அந்த போட் ஹவுஸும் பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க முழுசாக வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கோனேரிப்பட்டியில் உள்ள அந்த பே பேரேஜ் பார்த்தீங்கன்னா வாட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மட்டும்தான் பாலை ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுல கம்மியாக தான் நீக்கி விட்ருக்காங்க, கம்மியாக தான் போயிட்டுருக்குது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா. இங்கேருந்து போகிற வாட்டர் தான் பூலாம் பூலாம்பட்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படகு சவாரி எல்லாம் இருக்குது சூப்பராக. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா படகு சவாரி பண்ணுறதுக்கு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த கோனேரிப்பட்டி ப்ளஸ் நெருஞ்சிப்பேட்டையில் உள்ள பூலாம்பட்டி விழாக்கு தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாகவே பண்ண போகிறோம். முழுசாக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பவானிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரம் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெருமாள் மலை பாருங்கள். பெருமாள் கோயில் போகக்கூடிய அந்த மலை தான், இந்த கோயில் தான் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் மலை. இந்த பெருமாள் மலை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூலாம்பட்டி போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா முன்னாடியே இருக்கும். இதை தாண்டி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோனேரிப்பட்டியெல்லாம் போகிற மாதிரி இருக்கும். கோனேரிப்பட்டிக்கு முன்னாடியே இதை நம்ம வந்து கோயிலுக்கு நீங்கள் வந்து பெருமாள் மலைக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் முன்னாடியே வந்து இதுக்கு போய்க்கலாம். இங்கே போய்ட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் தூரம் போனோம் அப்படின்னா என்ட்ரன்ஸ் வந்துடும். அந்த என்ட்ரன்ஸ் வந்து நம்ம கோனேரிப்பட்டி பேரேஜுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ் வழியே நம்ம உள்ளே போய்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கோனேரிப்பட்டி என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இந்த என்ட்ரன்ஸ் ஆர்ச் பாருங்கள், முன்னாடி இருக்க மெயின் ரோட்டில். இதுலேருந்து நம்ம உள்ள சரியாக ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போனோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பேரேஜ் வந்துடும். அந்த பேரேஜுக்குள்ளே தான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த வழியை நம்ம உள்ளே போய்ட்டு நம்ம அந்த பேரேஜ் போய் பார்க்கலாம்.
கோனேரிப்பட்டியில் இருக்கக்கூடிய பேரேஜுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆற்றுலேருந்து வரக்கூடிய தண்ணியில் வந்து மின்சாரம்லாம் எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய இந்த பில்டிங்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மின்சாரமெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து வாட்டர் வந்து ட்ரைன் பண்ணி வெளியே அனுப்பிடுவாங்க. இந்த சைடு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே போகிறதுக்கு அவுட்டரில் இருக்கக்கூடிய வாட்டர்லாம் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இதில் தான் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம காவிரி ஆற்றுல போகக்கூடிய வாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லைனில் தான் போயிட்டுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாட்டர் கம்மியாக தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டமெல்லாம் அதிகமாக யாரும் இல்லை. நாங்கள் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. யாருமே இல்லாமல் வெறிச்சோடி இருக்கிற இடத்துல தான் நம்ம வந்திருக்கோம். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பாலத்தில் மட்டும்தான் நீக்கி விட்ருக்காங்க, கம்மியாக தான் போயிட்டுருக்குது. ஆனால் அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே தான் இருக்குது. காவிரி ஆற்றில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு கண்ணாடி தான் நீக்கி விட்ருக்காங்க. மேட்டூர் அணையில் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடிக்கு கம்மியாயிருச்சு அப்படிங்கிறனால வந்து லெவலை குறைச்சிட்டாங்க. ஒன்று மறுபடியும் அந்த டேங்கில் லெவல் ஃபுல்லானால் தான் தண்ணி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விடுவாங்க. பாருங்கள், நம்ம பார்க்குற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மட்டும்தான் தண்ணி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அது கம்மியாக தான் ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்க. நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா க்ளோஸ் அப்பில் தான் இருந்துச்சு. கரெக்டாக நாங்கள் போகிறப்ப தான் அது ஓப்பனே பண்ணுனாங்க. என்னடா திடீர்னு தண்ணியே போகாமல் இருந்துச்சுன்னு பார்த்தோன்னா திடீர்னு தண்ணி வருதுன்னு பார்த்தோன்னா அந்த டைமில் தான் ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்க தண்ணியை. தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் போயிட்டுருக்குது. நாம் இந்த பேரேஜ் எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாம் ஃபுல்லாக இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதுலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் போனோம் அப்படின்னு சொன்னோம்னா நெருஞ்சிப்பேட்டை வந்துடும். அந்த நெருஞ்சிப்பேட்டையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் நம்ம உள்ளே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படகு இல்லம், பூலாம்பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா படகு இல்லைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது பார்த்திங்கன்னா இந்த ஆற்றுக்கு போகிற வழியில் தான் நமக்கு இருக்குது. அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா போட்டிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். நம்ம அடுத்து போகிறது பார்த்திங்கன்னா அங்கே தான் போக போகிறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நம்ம இங்கே இன்றைக்கி இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவும் இன்றைக்கி பார்க்க தான் போகிறோம். இந்த பேரேஜ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே கட்டியிருப்பாங்களாட்டம். எல்லாம் பார்த்திங்கன்னா பேரேஜ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துரு பிடிச்சி போய் பழைய பேரேஜ் மாதிரி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே பழசு மாதிரி நல்லா ஃபுல்லாகவே பழசாயிருச்சு. இந்த இடத்துல வரும்போது பார்த்திங்கன்னா வாகனமெல்லாம் பெரிய லோடெல்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா பேரேஜ் நல்லா குலுங்குற மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து வீக்கான மாதிரி தான் இருக்குது பேரேஜெல்லாம். பாருங்கள், எல்லாம் துரு பிடிச்சி எல்லாம் சட்டரெல்லாம் பாருங்கள், துரு பிடிச்சி பழைய பேரேஜ் மாதிரி கம்ப்ளீட்டாக வந்துருச்சு எல்லாமே. சண்டேலாம் சண்டே டைமில் லீவ்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கிற போல் நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்கு இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா கோனேரிப்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரேஜ் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே போனோம் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து மீனெல்லாம் பிடிப்பாங்க. மீனெல்லாம் வாங்குற மாதிரி இருந்தால் நம்ம இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் வந்து வாங்கிட்டு போய்க்கலாம். சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வேணுங்கிறத மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு போகலாம். ஆற்றுல பாருங்கள், தண்ணி கம்மியாக தான் போயிட்டு இருக்குது அப்படின்னாலும் அந்த சென்டரில் இருக்கக்கூடிய இதெல்லாம் பாருங்கள், அந்த பாறை அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த ஒயிட் கலரில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பெரிய பாறை தான். அந்த பாறை பார்த்தீங்கன்னா முழுசாகவே தெரிஞ்சிட்டு இருக்குது. தண்ணி வந்து கம்மியாக தான் போயிட்டு இருக்கிறனால ஃபுல்லாக போச்சு அப்படின்னா அந்த ஏரியாவே ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கவர் பண்ணி போயிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிற வாட்டர் வந்து இந்த லெவலில் தான் போயிட்டுருக்குது. இன்றைக்கி காலையில் தான் அது ஓப்பன் பண்ணி விட்டாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து க்ளோஸில் தான் இருந்துச்சு.
Forty இல்லைண்ணா, fifty fifty D S L R like picture in great zoom.
T M P இதை ஆன் பண்ண கேமரா.
Fifty M P. இந்தாங்க, இதுலேயே எடுங்க, நான் அனுப்பிச்சி விட்றேன் உங்களுக்கு. கிளாரிட்டி இருந்தால் எடுத்துட்டு வரும். எல்லாமே எடுத்துடலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா பூலாம்பட்டி வந்திருக்க, நெருஞ்சிப்பேட்டையில் இருக்கக்கூடிய பூலாம்பட்டி. சதா பார்த்தீங்கன்னா கோனேரிப்பட்டியிலேருந்து நம்ம ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வந்து அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்கன்னா பூலாம்பட்டி வந்துடும். இந்த பூலாம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் நம்ம உள்ளே வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா படகுல பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. இன்றைக்கி சண்டேயில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த டைம் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு மேலே வந்து அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. காலையில் எட்டு மணியிலேருந்து சாயங்காலம் மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா படகு சவாரியே இருக்குது. நாங்கள் வந்து அது தெரியாமல் நாங்கள் வந்து நாலு மணிக்கு மேலே வந்து அப்படிங்காட்டி பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. வந்து பார்த்தா இங்கே தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போயிட்டுருக்குது. ஏகப்பட்ட தண்ணி பார்த்தீங்கன்னா ஆறே ஃபுல்லாகவே கவர் பண்ணி தண்ணி அதிகமாக போயிட்டுருக்குது. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. நீச்சல் தெரிஞ்சால் மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஜாலியாக இறங்கி குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நீச்சல் எல்லாம் தெரியல அப்படின்னா இந்த பக்கம் எட்டி கூட பார்க்காம மேலாட்டமாக நின்றுட்டு நம்ம ஓடி போயிடணுமே தவிர தண்ணிக்குள்ள போய் இறங்கி கூடணும். ஏன்னா அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. நாங்கள் வந்தப்போ யாருமே இல்லாமல் இருக்கிறாங்க. நீச்சல் தெரியாமல் நான் ஓடி டப்புன்னு ஆழம் தெரியாமல் தண்ணிக்குள்ளே இறங்கிட்டேன் அப்படின்னா காப்பாற்றுறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. போட்டிங் வர மாதிரி இருந்ததுன்னா நிறைய பேர் ஆள் இருப்பாங்க. அந்த டைமில் எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணலாம். நாங்கள் லேட்டாக வந்தோம் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய போட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு போட்டு தான் இருக்குது. இதே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நிறைய போட்டு கொண்டு வருவாங்க. நல்லா வெளியே எடுத்துகிட்டு போயிட்டாங்களாட்ட. அந்த ரெண்டு மட்டும் தான் முன்னாடி இருந்துச்சு, யாருமே இல்லை. அதனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரையை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த சைடு வந்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நீட்டாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். Thank you friends. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குறீங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும் இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அடுத்த வீடியோ போடுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற கமெண்ட்டில் தான் நமக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அதனால் வந்து பார்த்துட்டு இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.